வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்பிக்கையோடு நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்க இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு இன்றைக்கி ஆவி பறக்க பறக்க அற்புதமான டேஸ்ட்டில் ஒரு குழம்பு வெரைட்டி தான் பார்க்க போகிறோம்.
அப்படி என்ன குழம்புன்னு பார்க்குறீங்களா? பாகற்காய் தான். ஐயையோ பாகற்காயா அப்படின்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
இந்த பாகற்காயை பக்குவமாக சமைச்சா கசப்பே தெரியாதுங்க. அது எப்படி சமைக்கிறதுங்கிறது தான் இன்றைக்கி மெத்தடில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கசப்பு தெரியாது, அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கலாம்.
இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இந்த பாகற்காயை ஏன் சாப்பிட்ணுன்னு தானே நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. அதுவும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த பாகற்காய் சாப்பிட்றதுனால நமக்கு ரத்தத்தில் இருக்க சுகர் அளவு கம்மியாகுது. அதே மாதிரி நம்ம ரத்தத்தில் சுகர் அளவு அதிகமாகாமலும் இது பாதுகாக்குது. இந்த பாகற்காய் சாப்பிட்றதுனால குடலில் இருக்க புழுக்கள்லாம் அழித்து நம்ம வயிற்றை ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கு. நம்ம சேனலில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாரெல்லாம் ஹெல்த்தாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஹெல்த்தியாக இருக்க வைங்க.
வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி இந்த சூப்பரான பாகற்காய் குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அட்டகாசமாய் அருமையாய் சமைத்திடுவோம், அறுசுவை ருசித்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் சமைக்கணுமா?
Welcome to our channel. இது recipes in tamil. ஆஹா,
இந்த பாகற்காய் குழம்பு பண்ணுறதுக்கு வாணலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் கசப்பு தெரியாமல் நம்ம நல்லா இது பண்ண முடியும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் வெந்தயம், அதே மாதிரி ஒரு இருபது பல் பூண்டு, சின்ன வெங்காயம் நான் ஒரு பத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ நீங்கள் நிறையா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஒரு இனிப்பு தன்மை இருக்கும். அந்த பாகற்காய் கசப்பை இது வந்து மேனேஜ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாயை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நான் நீள நீளமாக விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாகற்காயை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பாகற்காயும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நான் கால் கிலோ பாகற்காயை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி நீள வாக்கில் கட் பண்ணி நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் அடிக்கடி கிளறணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நல்லா பாகற்காய் நல்லா சுருண்டு இந்த எண்ணெயிலே வெந்து வரணும். எதுக்காக இப்படி பண்ணுறோன்னா நல்லா வேக வச்சு எண்ணெயிலே நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் புளியெல்லாம் நம்ம சொல்கிற மசாலா எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த பாகற்காய்க்கு நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மசாலா அரைச்சி போட போகிறோம். அந்த மசாலாவுமே உங்களுக்கு இந்த பாகற்காய் கசப்பை கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், பாகற்காயை நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா அப்பப்போ மூடி போட்டு நல்லா வதக்கி வதக்கி விட்டு
கிளறி விட்டு எடுத்து நல்லா வேக வச்சுருக்கேன். இன்னுமே வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு அதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வர அளவுக்கு நல்லா சுருண்டு வேகணும். அந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் வதக்கிக்கணும். இப்போது இந்த பாகற்காயில் இருக்க தண்ணி எல்லாம் சுருண்டி வரணும், அதாவது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வரணும்னா நம்ம அதில் இருக்க தண்ணியை முதல்ல புழிஞ்சு சக்கையாக எடுக்கணுங்க. அதுக்கு தகுந்த உப்பை மட்டும் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நம்ம வதக்கக்குள்ளே பாகற்காய் பாருங்கள், இப்போ அதில் இருக்க உப்பு தண்ணி எல்லாம் வற்றி இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்த பாகற்காயில் இன்றைக்கி நான் ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் கால் கிலோ பாகற்காய்க்கு இன்றைக்கி இதில் நாலு பேர்த்துக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி உங்களோட அளவுகளை நீங்கள் கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம புளி ஊற்றின பாகற்காயை நல்லா மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா நல்லா வேக வச்சிடலாம். ஏன்னா எண்ணெயிலே நமக்கு நல்லா சுருண்டு வெந்து வந்துருக்கு. நான் இன்றைக்கி கொஞ்சம் முன்னாடியே எண்ணெயில் நல்லா சுருண்டுற அளவுக்கு நல்லா வதக்கி வதக்கலை. நான் எண்ணெய் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லா எண்ணெய் ஊற்றி தாராளமாக இது பண்ணி நல்லா சுருளை விட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பாகற்காய் இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். பாகற்காய் இப்படி அழுத்துனாலே ரெண்டாக உடையுது பாருங்கள். அந்த அளவுக்கு கண்டிப்பாக வேக விடணும். அப்போ தாங்க உங்களுக்கு அந்த பாகற்காய் டேஸ்ட்டு உங்களுக்கு அந்த கசப்பு தெரியாது. அதே மாதிரி இந்த பாகற்காயில் இருக்க சத்துக்கள் எல்லாமே அந்த குழம்புல இறங்கி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அழுத்துனா சாரிங்க சுடுது. இந்த அளவுக்கு கை அப்படியே வச்சு அழுத்துனாலே நகத்தெல்லாம் அழுத்தணும்னு தேவையில்லை. இப்படி வச்சு அழுத்துனிங்கனாலே ரெண்டாக உடையணும். அந்த அளவுக்கு கண்டிப்பாக பாகற்காயை நல்லா வேக விட்டுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக ஊற்றணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பாகற்காயை நீங்கள் ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். டைமும் வே வேஸ்ட் ஆகாது, அதே மாதிரி எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, ஹெல்த்தியாக இருக்கலாம். இப்போ பாருங்கள், இன்றைக்கி இந்த மசாலா அரைக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் தேங்காய் திருகுன தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கறி மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி தண்ணி ஊற்றாமல் முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன சைஸு இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சி அதே மாதிரி நாலு பல் பூண்டு போட்டு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின புளி எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுருண்டு வெந்து வந்திருக்கு. இப்போது நம்ம நல்லா நைஸாக அரைச்ச அரைச்சிடணும் இந்த மசாலா. அதுவுமே ரொம்ப முக்கியம். திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட்டு நல்லா வராது. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி உங்களால் எந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு நம்ம அரைச்சி எடுத்த விழுதை இப்போ நம்ம அந்த குழம்புலையே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இப்போது நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாட்ட தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு திக் குழம்பாக தான் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தர் வச்சுருக்க மிளகாய் தூளும் ஒரு சிலர் வச்சுருக்க மிளகாய் தூள் கம்மியாக போட்டாலே அது திக்னஸ் நல்லா தடித்து வந்துடும், குழம்பு நல்லா திக்காக இருக்கும். ஒரு சிலர் வந்து நிறைய மிளகாய்த்தூள் போட்டால் தான் திக்னஸ் கொடுக்கும். அதனால் உங்கள் மிளகாய்த்தூள் எப்படியோ அந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கடையில் வாங்கின கறி மிளகாய்த்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, கரம் மசாலா போடாதீங்க. கறி மிளகாய்த்தூளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் வாசமும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கும் கும்முன்னு நல்லா சூப்பராக கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்களேன், குழம்பு பார்க்கக்குள்ளேயே சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இந்த குழம்ப கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கசப்பு இருக்கவே இருக்காது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, எண்ணெயிலே நல்லா பாகற்காய் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். முக்கால்வாசி அதிலே நல்லா வதங்கி வரும். அதே மாதிரி புளி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வேக விடணும். குழ குழன்னு வேகிற அளவுக்கு நல்லா விடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி தளபுலன்னு நல்லா கொதிக்க விட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அப் அற்புதமாக அட்டகாசமாக இருக்கும். பாகற்காய் கசப்பே தெரியாது. நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். உங் நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஹெல்த்தியாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச உறவுகளுக்கு, அதாவது நண்பர்களுக்கு யாரெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஹெல்த்தியாக இருக்க வைங்க. இது போல் ஈஸியான அண்டு குயிக்கான அண்டு டேஸ்ட்டான ஹெல்த்தியான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விதவிதமான வித்தியாசமான அற்புதமான ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏராள தாராளமாக இருக்குது. அதையும் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் இது போல் சூப்பரான அண்டு அட்டகாசமான கமகமன்னு ஆவி பறக்க அற்புதமான டேஸ்ட்டில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. அதையும் செக் பண்ணி பார்த்து நீங்களும் சாப்பிட்டு ஹெல்த்தாக இருக்க மறந்துடாதீங்க.
இது போல் ஈஸியான மற்றும் டேஸ்டான ரெசிபியில் இன்னொரு ரெசிபியில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு நமக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி கூறி இன்னொரு ரெசிபியில் ஹெல்த் அண்ட் குயிக்காக அன்போடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து டாட்டா, பபாய்.